அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யுனிக் அகாடமி அறக்கட்டளை சார்ந்த அனைவருக்கும் மற்றும் உள்ள மேடையில் அமர்ந்திருக்கும் அறிஞர் பெரியோர்களுக்கும் அரங்கத்தில் நிறைந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேசக்கூடிய தலைப்பு சாதனை. சந்தனம் எடுத்து செய்த உருவம் ஒன்று நடந்து வருகிறது. கையில் ஒரு ஊன்றுகோல், அதுவும் தரை வலிக்குமே என்று அஞ்சியோ என்னவோ மெதுவாக ஊன்றப்படுகிறது. புன்னகையை தேங்கியிருக்கும் பொக்கைவாய் அவரை சுற்றி நூற்றுக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள் என்றாலும் அவர்களெல்லாம் பகல் நேரத்து விண்மீன்கள். அவர் மட்டுமே கதிரவனாக நம் கண்களுக்கு காட்சி தருகிறார். அவர் வாய்மையின் வடிவம், அன்பின் திருவுருவம். அவர்தான் கருணை கடல் காந்தியடிகள். அகிம்சையின் வழியாக ஆங்கிலேயரை விரட்டியடித்து இந்தியாவிற்கு விடுதலை வாங்கி தந்த மகாத்மா காந்தி காந்தியடிகள் ஒரு சாதனையாளர். பாரதியார் இளம் வயதிலேயே புலமை பெற்று தன் புலமை மூலம் தேசப்பற்றும் tamil பற்றும் வளர்த்த மகாகவி பாரதியார் ஒரு சாதனையாளர். அவர் மக்கள் அனைவரும் சமந்தான், இதில் ஏற்றத்தாழ்வு இல்லை என்பதற்காகவே வெள்ளை நிறத்தில் ஒரு பூனை அது எங்கள் வீட்டில் வளரது கன்றி, வெள்ளை நிறத்தில் ஒரு பூனை அது எங்கள் வீட்டில் வளரது கன்றி, பிள்ளைகள் பெற்றது பூனை அவர் பேருக்கு ஒரு நிறமாகும். சாம்பல் நிறத்தில் ஒரு குட்டி, சாந்து நிறத்தில் ஒரு குட்டி, பாம்பு நிறத்தில் ஒரு குட்டி, பசும் பாலி நிறத்தில் ஒரு குட்டி, எந்த நிறம் இருந்தாலும் எல்லாம் ஒரே தரம் என்று சொல்லி ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சொல்லி அவர் பாரதியார் ஒரு சாதனையாளர். படிக்காத மேதை கர்ம வீரர் காமராஜர் தான் படிக்கவில்லை என்றாலும் ஏழை எளியவர்கள் கல்வி பெற வேண்டி தான் முதலமைச்சராக வந்த பிறகு இலவச கல்வி தந்து மதிய உணவு தந்து பாமர மக்களை படிக்க வைத்த மாமேதை ஒரு சாதனையாளர் ஆவார். டாக்டர் அம்பேத்கர் தாழ்த்தப்பட்ட குலத்திலே பிறந்து கல்வி ஒன்றுதான் தன் வாழ்வை உயர்த்தும் என்று அறிந்து ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் படித்து மிக உயர்ந்த பாரிஸ்டர் பட்டங்களை பெற்று ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய டாக்டர் அம்பேத்கர் ஒரு சாதனையாளர். தந்தை பெரியார் சாதி ஒழிப்பு, கலப்பு மணம், பெண் கல்வி, பெண்களுக்கு சம உரிமை தன் வாழ்நாள் முழுவதும் போராடி வெற்றி பெற்ற தலைவர் தந்தை பெரியார் ஒரு சாதனையாளர். பேரறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியார். tamil, ஆங்கிலம் இரண்டு மொழிகளிலும் புலமை பெற்றவர். சென்னை மாகாணம் என்பதை தமிழ்நாடு என்று தன் ஆட்சியிலே பெயர் மாற்றியவர் சாதனையாளர். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் தமிழுக்காக தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்து இந்தியை எதிர்த்து தமிழுக்காக செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்தார். 5 முறை தமிழகத்தின் முதல்வராக ஆட்சி தான் போட்டியிட்ட சட்டசபை தேர்தலில் தோல்வியே சந்திக்காதவர். 50 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்து வந்து ஒரு சாதனையாளர் கலைஞர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிகர்களாலும் நாடாள முடியும் என்பதை நிரூபித்தவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி ஏழைகளின் மனங்களில் அன்பை விதைத்து 3 முறை தமிழக முதல்வராக வந்தவர். இவர் ஒரு சாதனையாளர். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தன் நடிப்பு திறமையால் PC Ganesan என்பது பெயர் இருந்தது. இவருடைய பெயரை பெரியார் அவர்கள் தான் சிவாஜி கணேசன் என்று மாற்றினார். தன் நடிப்பு திறமையால் சினிமாவில் உச்ச நடிகராக திகழ்ந்தார். இவர் ஒரு நடிப்பு பல்கலைக்கழகம். இவரை பார்த்துதான் இன்றைய நடிகர்கள் நடிப்பு கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் அதிலே ஒரு வசனம் இருக்கிறது. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி, எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறைத்தாயா, நாட்டு நட்டாயா, கதிர் எடுத்தாயா, கஞ்சி கடையம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாட பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா, மாமனா மச்சானா மானங்கட்டவே, எதற்கு கேட்கிறாய் வரி, யாரை கேட்கிறாய் வெட்டி, போரடித்து நெற்குடித்து பேழையாட்டு உழவர் ஓட்டம், உங்கள் உடல்களையும் போரடித்து உங்கள் தலைகளை நெற்குவில்களாக ஆக்கிவிடும் ஜாக்கிரதை என்று சொன்னார். அப்பொழுதுதான் சிவாஜி கணேசன் யார் என்பது உலகத்துக்கே தெரிந்தது.
ஐயா, ஒரு நிமிடம்.
சரி, பாரதிதாசன் அன்றைய காலத்தில் அரசர்களுக்கும் உழுகின்ற ஏழைகளுக்கும் வித்தியாசத்தை கண்டு அவர் புரட்சி கவிஞர். அவர் ஒரு கவிதை எழுதினார். யார் இங்கே உழைத்தார்கள், யார் இங்கே உழைத்தார்கள், அரசன் என்பவன் அரசியோடு பொன்னூஞ்சல் ஆடுகின்றான். யார் இங்கே உழைத்தார்கள், அரசன் என்பவன் அரசியோடு பொன்னூஞ்சல் ஆடுகின்றான். என்றும் நெய்பவருக்கு கந்தை இல்லை, அரசன் கட்டுவதோ சரிகை வேட்டி, முத்து எடுப்பவனுக்கு கஞ்சி இல்லை, அரசன் வீட்டில் பசும் நெய்ச்சோறு, நாட்டை காப்பாற்றும் போர் வீரர்களுக்கு படுப்பதற்கு கீச்சம்பாய் இல்லை, ஆனால் ஆள வந்தார் தங்க தொட்டிலே நாய் உறங்கும் என்று சொன்னார். இது பாரதிதாசன் ஒரு சாதனையாளர். எனவே என்னுடைய எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள் ஐயா.